ஐயா வணக்கம். என்ன கலர் கலராக பிகில், என்ன ஏன் அழுகுறவங்க போல இது ஃபீலிங்கா அழுகுறதா கண்ணீரா?
வணக்கம். நீங்கள்
ஆ
இந்த விசில் வந்து
ஆ
இது காலையில் துப்புரவு பணியாளர்கள் ஊதுற விசில்.
ம்
தமிழ்நாடு முழுவதும் துப்புரவு பணியாளர்கள் வந்து இந்த சேகர் பாபு நம்ம அம்மா மேயர் பிரியாவும் செஞ்ச கூத்துக்கு நிரந்தர பணி அவங்க சொன்ன வாக்குறுதியை செய்யாததுனால இந்த விசில் காலையில் ஊத ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
இந்த துப்புரவு பணியாளர்கள் விசில் தமிழ்நாடு முழுவதும் காலையிலேயே ஊத ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆ
அவங்க வந்து இன்னைக்கு ஐயா ஸ்டாலின்ட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதுக்கு தடை பண்ணிக்கிறாங்க, தயவு செய்து துப்புரவு பணியாளர் காலையில் ஊதுறதை தடை பண்ணி விட்டுறாதங்க அவங்க. ஏன்னா அது ஒரு பிரச்சனை.
ஆ.
அடுத்த விசிலு பஸ்ஸு கண்டக்டர் ஊதுற விசிலு. ஐயா உங்களை பணிவோட கேட்டுக்கிறேன், ஏற்கனவே போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கண்டக்டரு டிரைவரு கஷ்டப்பட்டு உண்மையாக உழைச்ச அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஏன்னா இந்த இப்போ நேற்று தான் விசில் வந்திருக்கு, இன்னைக்கு வெள்ளி சனிங்க, அடுத்து குடியரசு தினம் வருது. 4 நாள் கழிச்ச அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் துப்புரவு பணியாளர்கள் ஊதுற விசிலையும் கண்டக்டர் ஊதுற விசிலையும் தயவு செய்து தடை பண்ணிடாதங்க. ஏன்னா நம்ம செல்லு அவங்க எல்லா மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுத்துருக்குறாங்க. லேப்டாப்பில் ஐயா ஸ்டாலின் படத்தையும் உதயநிதி ஸ்டாலின் படத்தையும் ஒட்டினதுவே எடுத்துட்டு வேறு தலைவர் படம் ஒட்டுனீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ஒரு வருஷம் கேரண்டி கிடையாதுன்னீங்க. இப்போ தெரியாதனமாக இவங்க டெய்லி ஊதுனாத்தான் மக்கள் எல்லாம் வருவாங்க தெருவுக்கு. துப்புரவு பணியாளர்கள் ஊதிட்டாங்கிறதுக்காக வேலையை விட்டு தூக்கிறாதங்க ஐயா.
ஏன் இந்த விசில் அறிவிச்சதுலேருந்தே விஜய்க்கு இந்த சின்னதான அறிவிச்சதுலேருந்தே இது மாதிரி தான் ட்ரோல் வந்துட்டு இருக்கு. அது விசில் ஊதுனோடனே குப்பை வண்டி வர்றது, விசில் ஊதுனோடனே அது எப்படி?
ஆமையா, அவங்க தான் இப்போ குப்பை வண்டிக்கு விசில ஊதுனோடனே மக்கள் எல்லாம் தெருவுக்கு அங்கே வந்துடுறாங்கல்ல. அவங்க வீட்டில் உள்ள குப்பையெல்லாம் அள்ளுறவங்க அந்த குப்பைக்காரரே பிரச்சனையில் இருக்கார். இன்னைக்கு திமுகக்கு என்ன நேரமோ தெரியலை.
சரி, குப்பை வண்டி வைக்க விசில் அடிச்சு பொண்ணுங்கள்லாம் வேற கூப்பிடுவாங்களா அதுக்கு?
ஏங்க அது வந்து இயற்கையாக வரக்கூடியது. நாங்கள் ஒவ்வொரு இனமும் ஐந்தறிவு இனமும் அணிலாக இருக்கட்டும், அது அணில் குஞ்சாக இருக்கட்டும், எந்த இதாக இருந்தாலும் அந்தந்த
வயசு
வயசு அந்த ஈர்ப்புக்கு எல்லாமே ஒவ்வொரு சைகை காமிக்கும். குயிலாக இருக்கட்டும், மயிலாக இருக்கட்டும், மயிலை தோகை விரித்து ஆடும். அது மாதிரி ஐந்தறிவுக்கே தோகை விரித்து ஆடுற மயிலுக்கு அந்த இது இருக்கும்போது அணில் குஞ்சுகளுக்கும் இதுகளுக்கெல்லாம் அதெல்லாம் ஏன் மாட போகிறாங்க, ஏன் ஜோடி போகிறாங்க, ஏன் ஓமையெல்லாம் காட்டுறீங்க? அதெல்லாம் இருக்கத்தான் அந்தந்த வயசுக்கு. இப்போ நான் போய் எங்கேயாவது விசில் அடித்தா தான் தப்பு. ஆனால் இப்போ 3 விசில் தாங்க தமிழ்நாட்டுடைய ஐயா. நான் எனக்கு ஐயா மேலே, திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே தான் எனக்கு வருத்தம். விசிலடிக்கிற துப்புரவு பணியாளர்கள், விசிலடிக்கிற கண்டக்டர்கள், ஏன்னா விடியல் பஸ் விட்டு அத்தனையும் பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு மகளிர் விடியல் பஸ்ஸை விட்டவர் இந்த விசில் என்ன பண்ணாங்கன்னா தவறாக பயன்படுத்தினாங்க. கண்டக்டர் என்ன செய்யாருன்னா, கஷ்டப்பட்டு காலையில் வேலைக்கு போகிறாங்கன்னா ஓசி பஸ்ஸு ஓசி நீ ஓசி ஓசின்ட்டு விசில் அடிச்சுட்டு வேகமாக போயிடுறது. இப்போ உண்மையாக ஸ்டெடியாக நிதானமாக அடிக்கிற அளவுக்கு விசில் வந்து நிற்கிது. அப்போ இந்த கண்டக்டர் இந்த விசில் தானடா வச்சுக்கிட்டு நீங்கள் அராஜகம் பண்ணீங்க, அதுக்காக இந்த விசில் யார்கிட்ட இருக்கணுமோ அவர்கிட்ட இருக்கணும்னு மாற்றி ஓட்டு போட்டுறாங்க. அதனால கண்டக்டரை தூக்குற நிலைமை இருக்குது. அதனால் தயவு
இப்போ இந்த ட்ரோல்லாம் வந்துட்டு இருக்கே, இந்த வீடியோ இதெல்லாம் விசில் அடிச்சா புரிஞ்சிங்களா அப்படின்னு ஒரு சாங்ஸ்லாம் வந்து தெரியுங்களா? அதெல்லாம் பாடி இருந்தோம்லாம்.
ஏங்க விசில் அடித்த குஞ்சுகள் தான் முதல் தற்கொலை அணில் குஞ்சுகளாக இருந்தது, இப்போ விசிலடிக்கிற குஞ்சுகளாக இருக்குது. இன்னும் அடுத்து விஜயனுடைய வெற்றி கழக குஞ்சுகளாக மாறும். அதெல்லாம் வளர்ச்சி தானே, அந்தந்த வயசுக்கு தகுந்த அதை பண்ணுறாங்க. ஆனால் இந்த 3 விசிலில் மூணாவது விசில் தான் மெயின். விசிலடித்த குஞ்சுகளை விட அங்கே உற்சாகமாக அடிக்கிற விசில் இருக்கு பாருங்க. இன்னைக்கு மதுராந்தகத்தில் பாஜக கூட்டம் நடக்குது, மூன்றாவது விசில் தான் மெயின். இது வரைக்கும் நாங்கள் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் வந்து ஒவ்வொரு கூட்டத்துக்கும் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் உற்சாக விசில் அடிப்போம், உற்சாக விசில் அடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து நம்ம பாஜகன்னு என்ன சொல்லுவாங்க, பாரதி மாதாக்கு ஜே அப்படிம்பாங்க, எங்கிட்டு வாழ்க அண்ணா நாம வாழ்க கருணாநிதி வாழ்கம்பாங்க. ஆனால் அங்கே உற்சாக விசில் அடிக்கிறது நாங்கள் தான். ஆக உற்சாக விசில் வந்து அன்போடு விஜய்க்கு நான் கேட்டு சொல்லிக்கிறேன், உங்களுக்கு உற்சாக விசில் வேணுமா? உற்சாக விசிலை நீங்கள் அரவணைத்து இப்போவே நீங்கள் அரவணைச்சுக்கிட்டா தான். நீங்கள் அதை தாண்டி நீங்கள் லேட் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் மக்களாட்சி கூட்டணியை வந்து 21ஆம் தேதி கும்பகோணத்திலே குடிகாரர் மாநாடு 1963 ஜனவரி 21/1/1963 கும்பகோணத்திலே குடிகாரர் மாநாடு நடத்திய தந்தை பெரியார், பகுத்தறிவு பெரியார், நீங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தலைவர் பகுத்தறிவு தந்தை பெரியார் நடத்திய குடிகாரர் அந்த மாநாட்டு நாளிலே தான் நாங்கள் மக்களாட்சி கூட்டணியை வந்து சென்னை மாநகரியில் ஒரு 8 பேர் கொண்ட கூட்டணியை அமைத்திருக்கின்றோம். ஆகவே
இப்போ அந்த கூட்டணி அமைச்சிருக்குங்களே, அது வந்து மிகப்பெரிய இப்போ வந்து பேசும் பொருளாக வந்து ஆகுது. அதுனா நீங்கள் போய் விஜய் கட்சியில் சேர, விஜய் வந்து உங்கள் கூட்டணியில் சேர்றதா சொல்லிட்டு இருக்குங்க.
ஏங்க இன்ன வரைக்கும் விசிலை பற்றி விசில் வாங்கிடலாங்க.
இல்லையா ஒரு நாயம் தேவையில்லையா? விஜய் பெரிய கட்சியா, நீங்க பெரிய கட்சியா?
ஏங்க எல்லா கட்சி கூட்டத்திலையும் அங்கே விசில் உற்சாக விசில் அடிக்கிறது யாருங்க? தமிழ்நாட்டில் நீங்கள் விசில் அடிக்காம கட்டுப்படுத்திருக்க பார்ப்போம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றில் விசில் சத்தம், எங்களுடைய மதுப்பிரியருடைய விசில் சத்தம் எங்க அனல் பறக்குதோ அதுதான் கோட்டைக்கு போகக்கூடிய நிலைமையில இருக்கு.
அப்படி இருக்கும்போது என்னமா நான் போய் அங்கே போகணும்னு சொல்றீங்க? நேற்று
ஆமா, நீங்க தானே அவருடைய கூட்டணிக்கு போனா, அவர் உங்க கூட்டணிக்கு கூப்பிடுறீங்க.
ஏங்க சின்ன விசில், சின்ன வந்து உங்களுக்கு விசிலாக இருக்கலாம், ஆனால் விசில் அடிக்கிறவன் யாரு?
நீங்க தான்.
டாஸ்மார்க் மது பிரியர். அதை புரிஞ்சுக்குங்க. அதனால அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சரி, உங்க கூட்டணியில மொத்தம் எத்தனை பேரு?
தமிழ்நாட்டை அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல.
இல்லைங்க ஐயா, இப்போ உங்க கூட்டணியில மொத்தம் எத்தனை பேர் உங்க கூட்டணியில?
இப்போ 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 8 அமைப்புகள் கூட்டணியா வந்திருக்கோம்.
8 அமைப்பு இருக்குல்ல. ஆனா
8 திசையும் கேளுங்க, 8 திசையும் நாங்கள் கிளம்பிட்டோம்.
உங்களுடைய ஆங்காரம் திமிர்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னன்னா, இல்ல விஜய்க்கு ஒருத்தர் கூட ஆதரவு இல்ல, உங்க கூட 8 பேர் இருக்கிறாங்க தானே நீங்க அவ்வளவு இதுவா பேசுறீங்க.
அப்ப அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏங்க ஏங்க 8 பேருமே சமூக ஆர்வலர்கள். நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க, எங்க மெயின் பிக்சரே நாங்கள் தானேங்க. விசில் அடிக்கிறதுக்கு விசிலை நீங்கள் வைத்திருக்கின்ற, ஆனால் விசில் அடிக்கிறது யாரு? டாஸ்மார்க் மதுப்பிரியர். கும்மிடிப்பூண்டி முதல் குமரி வரை இருக்கக்கூடிய டாஸ்மார்க் மதுப்பிரியர்களை நம்பித்தானங்க இன்னைக்கு அரசியல் கிளம்பி, தமிழ்நாட்டுடைய அரசியல் கிளம்பி இருக்கு.
அப்ப விஜயே ஆட்சிக்கு வந்தாலும் உங்களை நம்பி தான் ஆட்சி நடத்தணும்.
கண்டிப்பாக எங்களுடைய கொள்கைகளை நீங்கள் உள்வாங்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் அவன் பதறிப்பு திமுக வந்து இன்னைக்கு மதுவிலக்கு கடையை மூடுவோன்னு சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம புலம்பிட்டு என்ன செய்ய போறேன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையை வந்து தமிழ்நாடு 2026 திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை யாரும் ஆசிரியர்களோ போக்குவரத்து தொழிலாளர்களோ துப்புரவு தொழிலாளர்களோ நம்ப தயாரா இல்லை. அதே போல இங்கிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நம்புவாங்க. ஏன்னா என்டிஏ கூட்டணியிலே பீகாரிலே முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் மதுவிலக்கை அமல்படுத்தியிருக்கிறாங்க. அந்த வகையிலே என்டிஏ கூட்டணியிலே இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் கொஞ்சம் படிப்படியாக போன தடவை தான் சின்னம்மா தொல்லை, ஓபிஎஸ் தொல்லை, கொரோனா தொல்லை எல்லாம் இருந்தது. அதனால நான் உருப்படியாக நான் ஆட்சி நடத்த முடியல.
இந்த முறை எந்த தொல்லையும் இல்லை,
பச்சைத்தமிழன் பழனிசாமி விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக, அதாவது தீராத பிரச்சனையாக இருந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தீர்த்தவர், உங்களை விவசாயிகளுக்காக வண்டல் மண்ணை ஏரி குளங்களிலே அள்ளி கொள்ள சொல்லி விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பவர் அவர். ஐயா, நான் இந்த தடவை தனி மெஜாரிட்டியில் வந்தால் நான் மதுக்கடைகளை கண்டிப்பாக ஒரு 2 வருஷத்துக்குள்ள மூடுறேன்னு உத்தரவாதம் கொடுத்தால் அவங்கள தான் நம்ம இப்போ 2 பேர் தாங்க. ஒன்று அதிமுக விஜய் பச்சைத்தமிழர் பழனிசாமி அவர்களும் இங்கிட்டு தமிழக வெற்றி கழகம் விஜய், இவங்களுடைய 2 தேர்தல் அறிக்கையை தான் மதுவிலக்கு அந்த மதுப்பிரியர்களுடைய விஷயத்தை வந்து சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் நாங்கள் இருக்கோம். நாங்கள் எங்கள் மக்களாட்சி கூட்டணி வந்து எங்களை அழைத்து முறையாக உரிய மரியாதை எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இவர்கள் வந்தால் நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம்.
உங்களுடைய ஆதரவும் அந்த கட்சிக்கு இருக்குன்றங்க.
ஆமாம், அது ஐயா எடப்பாடியார் கூப்பிட்டாலும் சரிதான், தமிழக வெற்றி கழகம் எங்களுடைய கொள்கைகளை மதுப்பிரியர்களை விசிலடிக்கின்ற கூட்டத்தை நீங்க எந்த கூட்டமாக இருந்தாலும்
அது மிகப்பெரிய கூட்டணி நான் பார்த்தேன். விஜய் எந்த தொகுதியில் நின்னாலும் அவருக்கு ஆப்பனண்டா நிக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நீங்க
நான் அதுதான் சொல்றேன், எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள என்ன இவர் விசிலடிக்கிறதுனா என்னமோ அவர் காமெடி பண்றாரு அப்படின்னு இவங்க நினைக்கலாம். காமெடியன் தான் பஞ்சாபில முதல்வராக இருக்கிறார். வரலாறு இருக்கு. பிரெஞ்சு புரட்சியும் காமெடியில தான் அங்கே இப்போ பெரிய புரட்சியை நடந்தது. அதே போல தான் செல்லப்பாண்டியனும்
இல்ல அதுக்கு இதுக்கு என்ன நான் என்ன சொல்றேன், விஜய் எந்த தொகுதினாலும் நீங்க போட்டி போடுறதா வந்து சொல்லப்படுது. என்ன எதுக்கு?
முறையாக, அதாவது ஆமாம், நீங்கள் விசில் என்கிட்ட இருக்கு அப்படின்னா விசில் அடிக்கிறவங்க எங்கிட்ட இருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது முறையாக நீங்கள் எங்களுக்கும் உரிய மரியாதை கொடுத்தீங்கன்னா இருக்கும். இல்லை என்ற விசிலா இல்லை விசில் அடிக்கிறவர்களா என்று பார்த்துக்கொள்ளணும்.
சரி, நீங்க என்ன சின்னம் வாங்க போறீங்க? அவர் விசில் அப்படின்னா நீங்க பிகில் மாதிரி என்ன வாங்க போறீங்களா எப்படி?
ஏங்க, எங்களுக்கு இருக்கிற சின்னம் பாட்டில் சின்னங்க. கிட்டத்தட்ட 12 தேர்தலை சந்தித்தவன் பாட்டில் சின்னத்திலேயே நான் வேலூர் பாராளுமன்ற தொகுதியிலையும் திருப்பரங்குன்றத்துலேயும் நான் தேர்தலை பார்த்தவன், புதுக்கோட்டையில் தேர்தலை பார்த்தவங்க. பாட்டில் சின்னம் அல்லது என்றால் எங்களுக்கு டம்ளர் சின்னம். இந்த
ஐயா, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்க எந்த ஒரு தேர்தல்லையும் காசு கொடுக்காம ஏதோ ஒரு கணிசமான வாக்கு பெற்றிருக்குங்க.
கணிசமல்ல, வேலூரில் 8000 ஓட்டுல ஏசி சண்முகம் அதிமுக கூட்டணியில் தோக்குறாரு. அங்கே நான் ஒரே தனி மனிதனாக 3600 ஓட்டு வாங்கியிருக்கேன் வேலூர் பாராளுமன்ற 2019 தேர்தலிலே.
அப்ப இந்த உங்க ஓட்டு அவருக்கு போயிருந்தது அப்படின்னா ஏதோ ஜெயிச்சிருப்பாருன்றீங்க.
நிச்சயமாக ஏங்க 3600 ஓட்டு 8000 ஓட்டில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 4000 ஓட்டு தானே. எங்களை மாதிரி உள்ளவர்களை சுயேட்சைகளை அரவணைத்திருந்தால் அன்னைக்கு ஏசி சண்முகம் அன்னைக்கே எம்பிஐ தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். எங்களை அலட்சியம் செய்தால் நீங்கள் விசில கொண்டு வாங்கள், விசிலடிக்கிற இடத்தில் நாங்கள் இருக்கின்றோம். நீங்கள் எந்த அதிமுக எந்த திமுக யாராக இருந்தாலும் விசிலடிக்கிற இடத்திலே நாங்கள் இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்கிறோம்.
ஐயா, தவெக வந்து பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் பெற்றிருக்கு. விஜய் அவர்கள் ட்விட்டர்ல வந்து ஒரு மகிழ்ச்சி தெரிவிச்சிருந்தாரு. பெரும்பாலும் எல்லா தலைவர்களும் வந்து பார்த்தோன்னா அந்த சின்னம் பெற்றுட்டா சந்தோஷமா அந்த கட்சி அலுவலகத்துக்கு போயிட்டு கொண்டாடுறது வழக்கம். உங்களுக்கே தெரியும், திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் எல்லா கட்சிகளும் ஆகட்டும்.
தெரியும்
ஆனா இவர் அந்த ட்விட்டர்ல மட்டும் பதிவு போட்டது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க அவர் அந்த இப்போ எந்த இடத்துல இருக்கான்னு சொல்ல முடியாது. ஒருவேளை இந்த படப்பிரச்சனைகள், ஜனநாயக படப்பிரச்சனைகளோட வெளியிடங்களில் வெளியூர்களில் அது டிஸ்கஷனில் இருக்கலாம். திடீர்னு அறிவிப்பு வந்திருக்கும். அதான் இப்போ ஞாயிற்றுக்கிழமை அவர் முறையான கூட்டம் வச்சிருக்கிறாரு. மகாபலிபுரத்தில் கூட்டம் வச்சிருக்கிறாரு. அங்கே வந்து தொண்டர்களோடு சேர்ந்து உற்சாகமாக கொண்டாடலாம் என்று கூட நினைத்திருக்கலாம். அதனால் இது வந்து ஒரு பெரிய விஷயம்.
கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்களா எந்த ஒரு செயல்முறையும் இல்லை. அதான் கட்சி சார்ந்த எந்த ஒரு செயல்முறையுமே விஜய் அவர்களிடம் இல்லை. அவருடைய படத்துக்கு அவருமே வந்து இது வரைக்கும் குரல் கொடுக்கவே இல்லை. அதான் என் படம் இது மாதிரி ரிலீஸ் ஆகலன்னு சொல்லிட்டு இது மாதிரி இருக்கும்போது அவர் எப்படி மக்களுக்கு குரல் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு மக்களிடையே வந்து ஒரு அதிருப்தி இருக்கு. அதை எப்படி பார்க்கறது?
அது இப்போ எல்லாமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த சூழ்நிலையில் இது எல்லாமே மக்கள் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவருடைய செயல்பாடு எல்லாத்தையுமே சில தலைவர்கள் வந்து பேச மாட்டாங்க, அதை வந்து செயலில் காமிப்பாங்க. ஏன்னா மக்கள் தலைவராக இருந்த ஐயா மூப்பனார் அவர்கள் யார்ட்டையும் பேச மாட்டார். எப்போ பார்த்தாலும் வெத்தலையை போட்டு மென்னுக்கிட்டே இருப்பார், தலையை தலையை ஆட்டிகிட்டு இருப்பார். ஏன் இந்திய திருநாட்டை நரசிம்மராவ் கூட ஆட்சி செய்கின்ற பொழுது பேசுனது கிடையாது. ஏன் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தபோது கூட மன்மோகன் சிங் பேசுனது கிடையாது. அதனால் அது ஒரு விஷயம் அல்ல. இவருடைய விஜய் அவர்கள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தால்தான், ஏதோ ஒரு கூட்டத்தில் யாராவது எழுதி கொடுக்கறத மட்டும் ஏ4 சீட்டில் நின்று பேசிட்டு வீர முழக்கம் விட்டுட்டு போனால் இருக்காது. யதார்த்தமான நிலைமையை மக்களோடு மக்களாக, யதார்த்த நிலைமையை எடப்பாடியார் போல மக்களோடு மக்களாக இருந்து மக்களுடைய தலைவனாகத்தான் எதிர்பார்க்கின்றார்கள். அது அடுத்த கட்டத்திற்கு தேர்தல் நேரம் நெருங்கி விட்டதால் நிச்சயமாக அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஐயா எடப்பாடியா இன்னைக்கு தாவேக்காங்கின்ற நிலைமை தான் இன்னைக்கு சூழ்நிலை போயிட்டு.
கடைசி கேள்வி, இப்போ தவெக வந்து பார்த்தோங்கன்னா உங்களுக்கே தெரியும், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த உடனே நீங்களே நம்ம ஆஃபீஸில் வந்து பேட்டி கொடுத்துருங்க, அவர் வந்து ஒரு அரசியல் மாற்றம் அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லியிருங்க. ஆனால் நல்ல ஒரு செல்வாக்கு இருந்தது. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா அவருடைய தேர்தல் இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப அரசியல் பயணங்களே வந்து பார்த்தோம்னா ரொம்ப சோர்வு அடைஞ்சிருக்கு. இப்படி இருந்தால் அப்படின்னா மக்களே வந்து கொஞ்சம் விஜய்க்கு போடணுமா வாக்கு அப்படின்னு இப்போ வந்து நிறைய இடத்துல பேட்டி எடுக்கிறவங்களும் வந்து சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை உண்மை. ஏங்க, திமுக கையில் இப்போ கிட்டத்தட்ட 40 எம்பி இருக்காங்க. என்ன பிரயோஜனம்? நீங்கள் மத்திய அரசோடு இணக்கமாக இருந்ததுனால தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மத்திய அரசுடைய நிதி உதவிகளை பெற்று அருமையாக ஆட்சி செய்ய முடிந்தது. யாரெல்லாம் மத்திய அரசோடு இணக்கமாக இல்லாமல் வீராப்பு பேசினவர்கள்லாம் வீணாய் போனார்கள். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் 40 எம்பிக்களை வைத்துக்கொண்டு எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியவில்லை. அதே போல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம், நான் கொள்கை எதிரி பாஜக, இங்கே அரசியல் எதிரி தமிழ்நாட்டை திமுக என்று ரெண்டு பேரையும் ஏற்றுட்டு நீங்கள் வெற்றி பெற்றால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் வியூகம் சரியாக எடப்பாடியார் வந்து வகுத்திருக்கிறாரு. மத்திய அரசோடு நீங்கள் இணக்கம் இல்லாமல் ஒரு மயிரை கூட எவ்வளவு கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் 2026 ஜெயிச்சாலும் 2029 வரைக்கும் Modi தான் பிரதமர். இன்னைக்கு 40 எம்பி வச்சிருக்கிற திமுக என்ன புடிங்கி நிப்பாட்டி இருக்கு? ஒன்றும் கிடையாது. அங்கே வேணாம் இருக்கிற எம்பிக்கள் மேலே இருக்கிற வழக்குகளையும் போய் 2G வழக்கு, அந்த இருக்கிற வழக்குகளுக்கு ஓசியா இங்கேருந்து பிளைட்டில் போயிட்டு வரலாம், வந்துக்கலாம், வழக்கு நடத்திக்கலாம். ஆனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இனி என்னத்தாங்க இவங்க இது பண்ண? அதனால தான் திமுக மீது கடுமையான அதிருப்தி இருக்கு. மக்கள் வந்து கடுமையான அதிருப்தி இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடியார் வந்து சாதுரியமாக அவர் பல கஷ்டம், ஓபிஎஸ் சின்னம்மா அவர் சசிகலா அவர்களும் கொரோனாவும் கொடுமைப்படுத்திய காலத்திலும் கூட அவரால் முடிந்த அளவுக்கு எம்எல்ஏக்களை கட்டுப்படுத்தி அருமையாக கடைசி நேரத்தில் ஆட்சி செய்து சென்றார். இன்னைக்கு ஆளுகின்ற மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து கொண்டு ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயங்களை மத்திய அரசிடமிருந்து நிதியை பெற்று உரிய விஷயங்களை நான் முறைச்சிக்கிட்டே அலைஞ்சேன்னா என்னங்க பண்ண முடியும்? பொண்டாட்டியா இருந்தால் கூட படம் மயிரிட்டு போயிடுவா. பெத்த பிள்ளை கூட ரெண்டு தடவை முறைச்சுன்னு படம் மயிரின்றா. நீ 8 கோடி மக்கள் தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு முதல்வராக வரக்கூடியவர்கள் 120 கோடிக்கு அங்கே வழிநடத்தக்கூடிய மத்திய அரசை வந்து நாங்கள் எதிர்ப்படினா நீங்கள் ஒரு அது யாராக இருந்தாலும் ஒரு மயிரை கூட பிடுங்க முடியாது. அதனால் எடப்பாடியாருடைய கூட்டணி சரியான கூட்டணி எங்கள் பார்வையில். இந்த சைடு tamilaga vetri kalagam ஒரு அரசியலுக்கு புதிதாக ஒரு மாற்று அரசியலை கொண்டு வருகிறது என வருகிறது. அதை நாங்கள் இந்த ரெண்டு இதை தான் நாங்கள் பார்க்குறோம். திமுகவை நாங்கள் ஆதரிக்க போவது இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.